மாத கூட்டமானது மகளிரின் நலன் காக்கும் இயற்கை உணவு. மகளிர் நலன் மட்டுமே அல்ல, இந்த வருடமானது மகளிருக்காக ஒதுக்கப்பட்டது என்பதால் இந்த முதல் தலைப்பு மகளிர் என்று வைக்கப்பட்டிருக்கிறது. பொதுவானது ஒன்றுதான், அனைவருக்கும் தேவையான ஒன்று. இக்காலகட்டத்திலே fast food items, bakery items, இந்த மாதிரி நிறைய நம்ம இப்போ நம்ம உடலில் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தி ரொம்ப நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம உடல் என்ன பண்ணுதுங்கிற ஒரு விஷயமே நமக்கு தெரியாமல் இப்போ நடைபெற்றுட்டே இருக்குது ஒவ்வொரு விஷயங்களும். மேற்கொண்டு நம்மளோட பாதையோட பயணமானது வந்து பணத்தை நோக்கிய ஓடிய பாதையாக இருக்கிறதுனால உடலில் நடக்கக்கூடிய மா மாற்றங்களை வந்து நம்ம உணரக்கூடிய காலகட்டங்கிறது நம்மளுடைய நாற்பது வயதிற்கு மேலே தான். அந்த நாற்பது வயதுக்கு மேலே நம்ம நம்ம உடல் கூறுகளை வந்து ஆராயும் போது நமக்கு நார்மலாக இப்போ இந்த உடலில் என்ன ஆகுது அப்படின்னா ப்ரெஷர், சுகர் அண்ட் ஆக்சி வந்துடுது. அப்படிங்கும் போது இது எதனால் பேசிக்காக வருது அப்படின்னா நம்மளுடைய உணவாகப்பட்டது, உணவு முறையாகப்பட்டது மாற்றப்பட்டே இருக்கிறது. அரிசி வந்து என்னைக்கு பாலிஷ்டாக இருக்கிறது, என்னைக்கு அழகான பொருள் மேலே நம்மளோட கண்ணோட்டங்கள் போக ஆரம்பிச்சதோ அன்றிலிருந்தே நமது உடற்கூறுகள் முற்றிலுமாக மாற்றியமைக்கப்பட்டு உள்ளது. இப்போ நம்ம முன்னோர்கள் சாப்பிட்டது வந்து குதிரைவாலி, கருப்பு கவுனி அரிசி, சம்பா, இது போன்ற உணவு வகைகளை சாப்பிட்டாங்க. ராகி, கம்பு இவை எல்லாமே வந்து ஒவ்வொரு முறையும் எடுத்துக்கொண்டார்கள். காய்கறி பழங்கள் வந்து நிறைய சேர்க்கப்பட்டது. ஆனால் தற்சமயம் இந்த வாழ் இந்த நாட்களில் நம்ம என்ன எடுத்துக்கிறோம், மெயினாகவே எடுத்துக்கிறோம்னா மார்னிங் எனக்கு டைம் இல்லை, ஒரு நூடுல்ஸ் பாக்கெட், ஒரு பாஸ்தா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹோட்டலில் ஆர்டர் பண்ணினா எனக்கு வீட்டுக்கு வந்துடும். அது எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குங்கிற உணவு கிடையாது. ஜஸ்ட் அந்த உணவை நான் சாப்பிட்டேன், எனக்கு பசியாறிட்டு நான் என்னோட வேலையை பார்க்க போகிறேன். இப்போ உடல் மேலே நம்மளோட கான்சன்ட்ரேஷன் குறையிறதுனால நம்ம வந்து பல விதங்களில் பாதிக்கப்படுறோம். எப்படின்னா இப்போ நமக்கு முன்ன முன்னர் இருந்தவங்களுக்கு இல்லாத பல நோய்கள் வந்து இன்று நார்மலாக எல்லாருக்குமே வருது நாற்பது வயதுல. இந்த ஒரு மாதத்துல மட்டும் நம்ம கணக்கெடுத்து பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா நாற்பது வயதுல இருந்து ஐம்பது வயதுக்கு உள்ள இருக்கிறவங்களோட உடல் உபாதைகளால மரணித்தவர்கள் வந்து நிறைய நிறைய பேர் இருக்காங்க. ரீசன், உடம்ப நம்ம பாதுகாக்கல, அதனால இயற்கை நம்மளை கஷ்டப்படுத்துது அப்படிங்கிறது தான். இந்த தலைப்பு எதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, கருப்பு கவுனி அரிசி பத்தி நான் நான் சொல்லணுங்கிறது இல்லை, இங்க இருக்க எல்லாருக்குமே தெரியும். சைனால இருந்து வந்த ஒரு ப்ராடக்ட் தான். ஆனா இது நம்மளுடைய ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்ல ஒரு உணவு. இந்த உணவை நம்ம எடுத்துக்க போகும்போது ஒரு நாற்பத்தெட்டு நாள் இந்த கருப்பு கவனி அரிசியை ஒரு கஞ்சி வடிவிலோ இல்லை சாதம் வடிவிலோ எடுத்துக்கொள்ளும் போது என்ன ஆகும் அப்படின்னா ஹார்ட் ஃபங்க்ஷன் வந்து நமக்கு கரெக்ட் ஆகுது. அடுத்தது குதிரைவாலி அரிசி. இந்த குதிரைவாலி அரிசியை நம்ம எடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா டயபெட்டிக் கண்ட்ரோல் ஆகுது. மெயின் வந்து ரெண்டு பொருள்லையும் நார்ச்சத்து நிறைய இருக்கு. நம்ம உடம்புல நார்ச்சத்துங்கிறது இப்போ கம்மியா இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ப்ரா- வியாதிகள் வந்து நமக்கு ஹார்ட் ப்ராப்ளம், கிட்னி ப்ராப்ளம் இதெல்லாம் நிறைய நமக்கு வருது. ப்ளஸ் உடற்பயிற்சி என்பதே இல்லாம போயிடுச்சு. ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி ஒரு பேப்பர்ல பார்த்தேன், ரெண்டாயிரத்தி நாற்பதுல இருக்கக்கூடிய வாழக்கூடிய குழந்தைகள்லாம் வந்து எப்படி இருப்பாங்கன்னா ஒபைஸ்டா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுறாங்க. காரணம் என்ன அப்படின்னா ஃபுட் கல்ச்சர். ஸோ இப்போ நம்மளால ஒரு சில விஷயங்களை நம்மளுடைய வருங்கால சந்ததியருக்கு மாற்றி அமைக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் நமக்கு அமையும் பொழுது இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகளில் நம்ம பேரவையின் மூலமாக நேச்சுரோபதி, சித்தா, ஆயுர்வேதிக் இந்த விஷயங்களை வந்து நம்ம இளைய தலைமுறைகிட்ட வந்து கொண்டு செ செலுத்துறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த வருடம் வந்து அமைஞ்சிருக்கு. அதன்படி லாஸ்ட் மந்த் வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இதயம் காப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணியிருந்தோம். அதில் வந்து நம்ம உடம்புல வந்து இருக்கக்கூடிய அவைகள் அவயவங்களை வந்து எப்படி நம்ம சீரமைச்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக தியான மெத்தடை வந்து அன்னைக்கு சொன்னோம். அதன்படி அதோட கண்டினியூவேஷனாகவே இந்த மந்த்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதயம் காப்பு, இதயத்தை காப்பதற்கு உண்டான நேச்சுரோபதி உணவுகள், that is இயற்கை உணவுகள் வந்து எப்படி நம்ம எடுத்துக்கிடலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு திங்க் போச்சு. அப்போ சார்கிட்ட நாங்கள் கேட்டோம். கேட்டப்போ சார் சொன்னாங்க, செய்யலாமேம்மா, பார்க்கலாம், செஞ்சிடலாமா அப்படின்னு சொன்னாங்க. சரி, அப்போ யார் என்னன்னு கேட்கும்போது டாக்டர் பிரீத்தி புஷ்கரணியை வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. இவங்க டாக்டர் பிரீத்தி புஷ்கரணி வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க தான். திருச்சியில் தில்லை நகரில் வந்து ஹாஸ்பிட்டல் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. வெற்றி வெற்றிவேல் இயற்கை மருத்துவ மையம் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வந்து எதில் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்னா ஆயுர்வேதிக் அண்ட் சித்தா, இது ரெண்டுலேயும் specialist and plus gold medalist also. நம்ம கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் வந்து மெடிக்கல் அட்வைசராக இருக்காங்க. அவங்களை இந்த பேரவைக்கு வரவேற்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய தலைமை உரையை முடித்து இவர்களை சிறப்புரை ஆற்ற அழைக்கின்றேன்.